எல்லாத்துக்கும் ஹாய், இது Jaya's Life. பணமும் பாராட்டும் டே 3. இன்றைக்கி வந்து பால்கனி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டே இருந்தேன். ஒரு 10 நாளைக்கு சுத்தம் பண்ணலை அப்படின்னாலும் சேம் ஆஸ் யூஷுவல் குப்பை வந்து நல்லா படிஞ்சுக்கும். அதுக்காக தான் சைடில் வந்து அந்த துணியும் கட்டி விட்டுருந்தேன். இருந்தாலும் வந்து அந்த தூசிக்கு வந்து கொஞ்சம் கம்மியாயிருக்கே தாண்டி மொத்தமாக கம்மியாகவே கிடையாது. ஆனாலும் இது கொஞ்சம் கண்டுக்கப்படாத ஏரியாவாக இருக்கிறதுனால இன்றைக்கி நான் இதை சூஸ் பண்ணியிருந்திருக்கிறேன். டெய்லியும் வேலைகள் நடக்கும், இருந்தாலும் எது ரேராக நம்ம கவனிக்கிறோமோ அந்த வேலையை தான் வந்து நான் சூஸ் பண்ணி ஒரு 2 வேலைகளை செஞ்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி உடம்பு சரியில்லை, இருந்தாலும் செஞ்சே ஆகணும். ஏதாவது ஒரு சின்ன வேலை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும். மனசு திருப்தியாக இருந்தால் உடம்பும் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வேலைகளை பார்த்துட்டு இருந்தேன். தூக்கமே வரல. ரெண்டனா டெய்லியும் 2 டாஸ்க் எடுத்துக்குவேன். இன்றைக்கி இது சுத்தம் பண்ணுறது, இன்றைக்கி தூங்கக்கூடாதுன்னு நினச்சேன். தூங்காமல் இதை சுத்தம் பண்ணுனதுனால இன்றைக்கி வின் பண்ணியாச்சு. அதுக்காக என்ன நானே பாராட்டிக்கிறேன். ஓகே, பாராட்டு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நிறையா பேசிக்கிட்டே இருக்கலாம் பாராட்டை பற்றி. ஒரு பாராட்டு வந்து மனுஷனை எவ்வளோக்கு சந்தோஷப்படுத்தும், எவ்வளோ நிம்மதிப்படுத்தும், அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ ரிலீஃபாக ஃபீல் பண்ண வைக்கும் அப்படிங்கிறத வந்து எல்லோரும் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் வந்து நம்ம ஃபீல் பண்ணிட்டு தான் வந்திருப்போம். அதனால் வந்து ஒரு சின்ன சின்ன பாராட்டு நமக்கு கிடைச்சா கூட அது எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே நல்லாவே புரியும். அந்த மாதிரி பாராட்டு நீங்கள் யாராவதுக்கு பாராட்டியிருக்கீங்களா? நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் நல்லா சாப்பாடு செய்கிறீங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் நல்லா இது பண்ணுறீங்கன்னு ஏதாவது ஒன்றுக்காவது நீங்கள் மனசார நீங்கள் பாராட்டியிருக்கீங்களா? அப்படி பாராட்டியிருக்கோம் அப்படின்னா நமக்கு தெரியாத ஒரு விஷயம் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுக்காக நம்ம கண்டிப்பாக பாராட்டியிருப்போமே தவிர, ஒரு வேளை நாமளும் ஒரு டான்ஸ் போட்டியில் கலந்துக்கிட்டு அவங்களும் அந்த டான்ஸ் போட்டியில் கலந்துட்டு நாம் வந்து கொஞ்சம் நல்லா ஆடலைன்னு நமக்கு ஃபீல் ஆகி, அவங்க நல்லா ஆடலன்னு நல்லா ஆடி இருந்துச்சுன்னு ஃபீல் ஆகி அதுக்காக நம்ம முழு மனசோட பாராட்டியிருப்போமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நாமளும் அதே ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறனால நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும், என்னை விட என்ன ஆடிட்டாங்க, நான் தான் நல்லா ஆடினேன், நான் இந்த தடவை மிஸ் ஆகிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய டென்ஷன் இருந்தது, எனக்கு நிறைய பர்ஸ்னலாக கொஞ்சம் வந்து டிஸ்ட்ராக்ஷன் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம்ம வந்து அங்கே வந்து இல்லை நம்ம தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த பாராட்டு அவங்கள பாராட்டுறோம் அப்படின்னா அது முழுமையாக இருக்குமான்னு கேட்டால் எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல. ஏன்னா மனித இயல்பு அப்படிங்கிறதே அப்படி தான். நம்மளை வந்து நம்ம கரெக்டுன்னு சொல்லிக்கிட்டு தான் மற்றவங்கள பாராட்டவே ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணினது இது வந்து ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம பாராட்டிக்கணும், அப்போ தான் மற்றவங்க செய்கிற விஷயத்தையும் நம்ம பாராட்டுவோம் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக மட்டும்தான் இந்த விஷயம் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினது. இதில் வந்து நீங்கள் ஒரு கடையில் போய் சாப்பிட்றோம், இல்லை ஏதாவது ஒரு பொருள் வாங்குகிறோம், ஒரு சின்ன ஏதோ ஒன்று அங்கே போயிட்டு நம்ம காசு கொடுத்து தானே வாங்கினோம், நம்ம ஏன் அவங்கள பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போமா? இல்லை வந்து ஏதாவது ஒன்று நல்லா இருந்தது ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றோம் அப்படின்னா, அண்ணா இன்றைக்கி இது நல்லா இருந்ததுங்கண்ணா அப்படின்னு சொல்லுவோம். இல்லை அங்கே நர்ஸுக்கிட்ட போயிட்டு நீங்கள் இங்கே கம்ஃபர்டபுளாக பார்த்துட்டீங்க ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா, அப்போ யோசிச்சு பாருங்கள். நம்ம ஏதாவது அந்த டான்ஸ் போட்டி, நான் வந்து ஏன் டான்ஸை பற்றி சொல்கிறேன்னா பெரும்பாலும் எனக்கு அதை பற்றி தெரியும் அப்படிங்கிறதுனால அதை பற்றி சொல்கிறேன். நம்ம ஊர் சைட்லெல்லாம் ஆட வருவாங்கள்ல, அப்போ அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் நல்லா ஆடுறீங்க, அவங்கள பார்க்குறப்ப ஒரு காம்ப்ளிமெண்ட் ஒரு 5 மினிட்ஸ் அவங்கக்கிட்ட பேசுனீங்க அப்படின்னா அந்த காசு வந்து எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்குறோம். இந்த காசு வந்து எந்த ஒரு இதுவும் சொல்லாது, அது அவங்களோட இன்கம்மை தாண்டி நம்ம பாராட்டிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ அந்த மாதிரி தான் வந்து எல்லா விஷயமுமே. நம்ம டெய்லியும் தான் சமைக்கிறோம், டெய்லியும் நம்மக்கிட்ட வந்து எல்லோரும் பாராட்டணும் அப்படின்ட்டு நினைப்போம்ல, அந்த மாதிரி தான். அப்போ நாமளும் வந்து இப்போ வெளியே போனோம், எங்கேயாவது ஹோட்டலுக்கு சாப்பிட்றோம், சின்ன ஒரு பாராட்டு தானே, இது நல்லா இருந்தது, சூப்பராக இருந்ததுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்களோட ஃபேஸ் மட்டும் கொஞ்ச நேரம் ரசித்து பாருங்களேன். அந்த சந்தோஷத்தை வந்து நீங்கள் மறுபடியும் மறுபடியும் யாராவதோட ஃபேஸில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. எனக்கு அந்த மாதிரி ஃபீல் இருக்குது. நான் ஏதாவது நல்லா இருக்குது அப்படின்னா மேபி யாராவது எனக்கு தெரியாதவங்க கூட அழகாக சாரீ கட்டியிருக்காங்க, இல்லை அழகாக இருக்காங்க அப்படின்னா கூட எனக்கு சொல்லணும்னு தோணிகிட்டே இருக்கும். சில சமயம் சொல்லியிருக்கிறேன், சில சமயம் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க ஏதாவது நினச்சிப்பாங்க, நம்ம போய் பேசுகிறோம்ல நம்மளை ஏதாவது நினச்சிப்பாங்களா அப்படிங்கிற ஃபீல் எல்லாத்துக்கும் இருக்கும். எனக்கு அதே மாதிரி இருக்கும். ஒரு சில சமயத்தில் சொல்லிடுவேன், ஒரு சில சமயத்தில் சொல்ல மாட்டேன். அதுக்கப்புறம் மற்றவங்க பார்க்குறாங்க, அதுக்காக வந்து நம்ம ஒரு சில விஷயம் செய்யாமல் இருப்போம். எனக்கு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு இன்சிடென்ட் வந்து ஞாபகம் வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஐயங்கோயிலில் போய் அக்கா ஃபேமிலி நாங்கள் எல்லோரும் வந்து பொங்கல் வச்சோம். அக்கா இங்கே பொங்கல் வச்சுருந்தாங்க, நாங்கள் சும்மா போயிருந்தோம் தீபாவளிக்கு முன்னாடி போன இயர். அப்போ போயிருந்தப்போ அவங்க பொங்கல் வச்சோடனே நல்லா பொங்கிருச்சு. நான் வந்து இந்த குலவை போடுவாங்க இல்லையா, அந்த குலவை சத்தம் போட்டேன். ஏன்னா எனக்கு பிடிச்சிருந்தது, அதை வந்து மற்றவங்களுக்காக வந்து அதை பண்ணாமல் இருக்கக்கூடாது, அவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கறக்காக நான் பண்ணினேன். எங்கள் வீட்டில் இருந்துமே நாங்கள் எல்லோரும் வந்து ஒரு 4-5 பேர் போயிருந்தோம். அக்கா வீட்டில் இருந்தும் ஒரு 7 பேர் அந்த மாதிரி வந்திருந்தாங்க. எல்லாத்துக்கும் ஒரே சிரிப்பு. ஆனால் வந்து எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பார்த்துக்கிறாங்க, அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னு. ஆனால் எனக்கு எந்த விதமான கூச்சமே கிடையாது. ஏன்னா இது நம்ம வந்து பண்ணுறோம், எனக்கு அதிலிருந்து நம்ம வெளியே வந்துட்டோம் அப்படின்னாலே அந்த கூச்சம், ஏதாவது பண்ணிடுவோமோ, இல்லை அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ, இல்லை இது நம்ம கரெக்டாக வருமோ வராதோ அப்படிங்கிற அந்த கூச்சத்துலேருந்து வெளியே வந்துட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து பாதி பயம் போயிடும். நம்மக்கிட்ட இருக்கிற நிறையா திறமைகள் வந்து வெளியே வர ஸ்டார்ட் ஆயிரும். திறமைகள் அப்படிங்கிறது குலவை போடுறதெல்லாம் சொல்லலைங்க, ஜஸ்ட் அது வந்து அவங்களுக்கு ஒரு அட்டென்ஷன் மாதிரி தானே, நம்மளை பார்ப்பாங்க இல்லையா, அதுக்காக அப்படிங்கிறக்காக அட்டென்ஷன் நம்மளை பார்க்கணும் அப்படின்ட்டு கூட இல்லை, எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்பெஷல் நம்ம, அவ்வளோதான். அது மட்டும்தான் எனக்கு இப்போ ஞாபகம் வந்தது. அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ உங்களை பாராட்டிகிட்ருக்கீங்களா? இந்த 2-3 நாளாக நானும் இந்த போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன்.
இதை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு நானும் டெய்லி எல்லா வீடியோலையும் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது, இது ஓகேவா இல்லை இது போர் அடிக்குதா, இது நல்லா இல்லை அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லுங்கள். உங்களை நீங்களே எதுக்கு எதுக்கெல்லாம் பாராட்டிக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். எது எதுக்கெல்லாம் பாராட்டணும்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்னதாக ஒரு விஷயம் செய்யாமல் செய்கிறீங்க அப்படின்னா கூட அதுக்கு பாராட்டணும். என்ன சொல்கிறது, காலையில் கோலம் வாசலில் அழகாக போட்டிங்கன்னா அதுக்கு பாராட்டலாம். நல்லா இருக்கே ஜெயா, உனக்கு இவ்வளோ திறமை இருக்கா அப்படிங்கிற மாதிரி, இல்லை வாழ்த்துக்கள் இன்றைக்கி ரொம்ப அழகாக கோலம் போட்டிருக்கிற அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே பாராட்டிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பாராட்டலாம், சின்ன சின்ன விஷயம் எல்லாத்துக்குமே உங்களை வந்து நீங்கள் பாராட்டிக்கலாம். ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு விஷயம் செஞ்சால் கூட அதுக்கு நம்மளை நம்மளே பாராட்டிக்கலாம். அந்த பாராட்டிகிட்டே இருக்கும்போது பாராட்டுற மாதிரி நம்ம ஒரு விஷயம் நம்மளை நம்மளே பாராட்டுற மாதிரி ஒரு விஷயம் செஞ்சுட்டே இருப்போம். அதை தேடி போயிட்டே இருப்போம். அது வந்து ஒரு பாசிட்டிவை நோக்கி கொண்டு போயிட்டே இருக்கும். நாம் ஏதாவது ஒரு நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை நினச்சி, அன்றைக்கி காலையில் ஏதாவது ஒரு நடந்த இன்சிடெண்ட்டை நினச்சி யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது அப்படி தான் இருக்கும். அந்த டே ஃபுல்லாக வந்து ஏதாவது ஒன்று மறுபடியும் மறுபடியும் ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். என்ன அப்படின்னா, காலையில் பால் காய்ச்சும் போது அந்த பால் ஃபுல்லாக அடுப்பு ஃபுல்லாக கொட்டி கச கசன்னு ஆகி அது கருக வாசம் வந்து சட்டியெல்லாம் கறி இந்த மாதிரி இருக்கும்போது ஐயையோ பால் வேற பொங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தடாபுடான்னு காய்கறி எடுத்து கட் பண்ணையில் கையை கட் பண்ணி அங்கிருந்து ரத்தம் வந்து அதுக்கு பேண்டேஜ் போட்டு காயை கட் பண்ண முடியாமல் மற்றவங்களுக்கு ஹெல்ப்புக்கு ஆளை கூப்பிட்டு அவங்க ஒழுங்காக கட் பண்ணாமல் அவங்கள மிரட்டிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குக்கர் விசில் வச்சு விட்டால் அதுலேருந்து தண்ணி தண்ணியாக அடுப்பு ஃபுல்லாக கொட்டி இதையெல்லாம் எப்போ க்ளீன் பண்ண போகிறனோ என்னமோ ஏதுமோன்ட்டு கடைசியில் சாப்பாடு 9 மணி 9:30 மணிக்கு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு சாப்பாடும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரியெல்லாம் இருந்தோம் அப்படின்னா டென்ஷன் வந்து அதிகமாக தான் ஆகும். அதுவும் இல்லாமல் சாப்பிடலை அப்படிங்கும்போது எக்ஸ்ட்ராவே டென்ஷன் ஆயிரும், மற்ற எல்லாத்து மேலேயும் கத்த ஆரம்பிச்சிருந்து. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, சின்ன சின்ன பாராட்டு. ஓகே பால் சிந்திருச்சு அதை தொடச்சிக்கலாம், அவ்வளோதான். இப்போ வந்து நான் ஒரு குட்டி குட்டி சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு துணி மடிக்க பிடிக்காது. அதுக்கப்புறம் வந்து இந்த சின்ன வெங்காயம் கட் பண்ண சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா அது லேட்டாகும், கண்ணெரியும் அப்படிங்கிறக்காக. அதனால இப்போல்லாம் என்ன பண்ணுறேன், அந்த மாதிரி வேலைகளை கொஞ்சம் அதிகமாக செய்கிறேன். துணி மடிக்கிறது, இல்லை சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சு கொஞ்சம் நேரம் கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதுகளையெல்லாம் கொஞ்சம் நேரம் நான் பார்த்துட்டே இருக்கிறேன். எதுக்காக அப்படின்னா, நமக்கு பிடிக்கல அப்படின்னு ஏன் நம்ம சொன்னோம், அதை நமக்கு பிடிக்காத விஷயமா இருக்கக்கூடாது அப்படிங்கறக்காக வந்து நான் அந்த விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி தான் செல்ஃபாக நம்மளை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், நம்மளை பாராட்டிக்கிட்டே இருக்கிறோம், நம்மளை பாசிட்டிவாகவே வச்சுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி தான் கிடைக்கும். நான் இன்னொரு விஷயம் வந்து கம்பேர் பண்ணவே கூடாது மற்றவங்க கூட. அது வந்து எனக்கு இப்போ வர வர பிடிக்கவே மாட்டேங்குது. நம்ம குழந்தைகளையாகட்டும் நம்மளையாகட்டும் யாரையுமே நம்மளை கம்பேர் பண்ணக்கூடாது. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு லைஃப் ஸ்டைல் இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி லைஃப் ஸ்டைல் கிடையாது. அதனால் வந்து யாரையுமே யாரையும் கம்பேர் பண்ணிக்காமல் எல்லோரும் வந்து அவங்க அவங்கள பாராட்டிட்டு அவங்க அவங்க வேலைங்களை பார்த்தோம் அப்படின்னாலே ரொம்ப ஹாப்பியாக பாசிட்டிவாக இருக்கலாம் அப்படிங்கிறது வந்து என்னோடய தாட். இது வந்து வீடியோக்கு எண்டுக்கு வந்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
ஃபைனலாக ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இது வந்து வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். First day 6 minute, second day 8 minutes, இப்போ வந்து 10 மினிட்ஸும் ஆயிடுச்சு. உங்களுக்கு போர் அடிச்சிருந்தால் என்னை மன்னிச்சிக்கோங்க. ஃபுல்லாக க்ளீன் பண்ணினதுக்கப்புறம் இப்படி தான் இருந்தது. தண்ணி ஊற்றி கழுவலான்னு நினச்சேன். ஆனால் பாப்பா வந்து ரொம்ப நை நைன்ட்டு இருந்தங்காட்டி அதை பண்ண முடியாமல் போச்சு. இப்போல்லாம் உண்டியல் எடுத்தால் பாப்பா நான் தான் காசு போடுறேன்னு சொல்லி இந்த 2 நாளாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சும்மா சும்மா கேட்குறாங்க, பகலில் மத்தியானம் அந்த மாதிரி எல்லாம். சரிம்மா நைட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நைட்டு போட்டேன். இன்றைக்கி என்னோடய பாராட்டுக்கு நான் செஞ்ச வேலைக்கும் எனக்கு என்ன நானே பாராட்டிக்கிறதுக்கு வந்து நான் 100 ரூபா போட்டுக்கிறேன். நம்மளால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ போடலாம். எனக்கு இன்றைக்கி நான் அவர்கிட்ட கேட்டேன், எனக்கு 100 ரூபா கொடுத்துருந்தாரு. அதுக்காக நான் அதை வந்து நான் போட்டுக்கிட்டேன். பாப்பாவுக்கு வந்து அதில் காசு போட்டோன்னே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அதை பார்க்கும்போது எனக்குமே ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து மார்க் பண்ணியும் வச்சிட்டேன். இந்த 3 நாளில் நான் 250 ருபீஸ் சேர்த்திருக்கிறேன். 5000 ருபீஸ் சேர்த்ததுக்கப்புறம் வந்து நான் ஒரு சர்ப்ரைஸை வந்து ரிவீல் பண்ணுறேன். Thank you.